விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று இந்த முறை தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவோம். மக்களை சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் பாகுபடுத்தி பிளவுபடுத்தி அதை மேலும் நிலைப்படுத்த முயற்சிக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் மற்றும் இந்திய கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறோம். விழுப்புரம் தொகுதியின் வேட்பாளராக மீண்டும் கட்சியின் பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் நான் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெறும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று இந்த முறை தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவோம். விழுப்புரம் தொகுதியில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் இரண்டாவது முறையாக களம் காண்கிறார். நான் சிதம்பரம் தொகுதியில் ஆறாவது முறையாக போட்டியிடுகிறேன். ஏற்கனவே இரண்டு முறை அந்த தொகுதியில் மக்கள் வெற்றி வாய்ப்பை தந்தார்கள். இந்த முறையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு களம் காண்கிறேன். அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருகிறது.
குறிப்பாக ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்ட இரண்டு கட்ட பயணம் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் முதற்கட்ட பயணம் இந்திய ஒற்றுமை பயணம், மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையில் இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணம் என்று இரண்டு கட்டமாக அவர் மேற்கொண்ட பயணம் இந்த நாட்டை பாசிச சக்திகளிடமிருந்து காப்பாற்றுவதற்கான பயணம். இதனை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி நாட்டின் வளர்ச்சி குறித்து தொடர்ந்து பேசினார்களே தவிர கண்கூடாக எந்த வளர்ச்சியையும் காண இயலவில்லை. கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக அதானி, அம்பானி போன்றவர்கள் உலக பணக்காரர்களின் வரிசையிலே நான்காவது பத்தாவது இடம் என்று பத்துக்குள்ளாக வளர்ச்சியடைந்திருக்கிறார்கள். இந்திய மக்கள் இதை மிக நன்றாக உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். எல்லா துறைகளும் இன்றைக்கு மிக பலவீனமாகி இருக்கிறது. பொருளாதார வீழ்ச்சி சத அதல பாதாளத்தில் சரிந்திருக்கிறது. உலக சந்தையில் இந்திய ரூபாயின் மதிப்பு மிக கேவலமான முறையிலே வீழ்ந்து கிடக்கிறது. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, சமையல் எரிவாயு விலை உயர்வு, விவசாயிகள் வஞ்சிக்கப்பட்ட நிலை, தொடர்ந்து போராட்டங்கள், தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்பட்ட நிலை, அவர்களும் நாடு முழுவதும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் சிறு குறு தொழில்கள் நலிவடைந்திருக்கின்றன. ஆனால் அதானி, அம்பானி வளர்ச்சியடைந்திருக்கிறார்கள். சாதிய மதவாத அரசியலை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்துகிறார்கள். மக்களை சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் பாகுபடுத்தி பிளவுபடுத்தி அதை மேலும் நிலைப்படுத்த முயற்சிக்கிறார்கள். இவை அனைத்தையும் இன்றைக்கு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்து மக்களே உணர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே ஒரு அமைதி புரட்சி நிகழ இருக்கிறது.
இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் அது மக்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான தேவையாக இல்லை. பாரதிய ஜனதாவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களின் வேட்கையாக இருக்கிறது. ஆகவே இந்திய அளவில் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் ஒட்டுமொத்தத்தில் நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கவும் இன்றைக்கு மக்கள் ஒருபுறமும் சங் பரிவார் கும்பல் ஒருபுறமும் இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறோம். நாட்டு மக்கள் ஒருபுறம் நிற்கிறார்கள், பாரதிய ஜனதா தலைமையிலான சங் பரிவார் கும்பல் இன்னொரு பக்கம் நிற்கிறார்கள். ஆகவே இங்கு யுத்தம் நடப்பது காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் அல்ல, அல்லது இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் அல்ல, மக்களுக்கும் சங் பரிவார்களுக்கும் இடையிலான யுத்தம்தான் இந்த தேர்தல் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தேர்தல் முடிவு அமையும். ஆனால் இவர்கள் இவிஎம்ஐ வைத்து தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கு மக்களால் உணரப்படுகிறது. அதற்கு ஒரே தீர்வு, நூறு விழுக்காடு மக்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்குப்பதிவு நூறு விழுக்காடாக அமைய வேண்டும். அறுபது விழுக்காடு எழுபது விழுக்காடு என்கிற அளவிலே வாக்குப்பதிவு இருந்தால் அவர்களின் சதியை முறியடிக்க முடியாது. ஆகவே நூறு விழுக்காடு மக்கள் வாக்குப்பதிவில் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், தமிழ்நாட்டில் எப்படியாவது பாரதிய ஜனதா இரண்டாவது பெரிய சக்தியாக வந்துவிட வேண்டும் என்று பல்வேறு சதி முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் காலூன்றி இங்கும் வட இந்திய மாநிலங்களில் இருப்பதை போன்ற வெறுப்பு அரசியலை விதைத்து மக்களை பிளவுபடுத்துவதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பெரியார் சிலையை சேதப்படுத்த முயற்சிக்கிறார்கள், வள்ளுவர் சிலைக்கு போய் சாயம் பூசுகிறார்கள், வள்ளலாரை சாயம் பூசி தங்களுக்கானவர் என்று உயர்த்தி பிடிக்க பார்க்கிறார்கள். இதுவெல்லாம் அவர்கள் ஏதோ அறியாமையில் செய்கிற ஒன்றல்ல, திட்டமிட்டு செய்கிற முயற்சி. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே தேர்தல் போட்டி, தேர்தல் முரண்கள் உண்டு. ஆனால் சமூக நீதி என்கிற புள்ளியில் அவர்கள் ஒரே பார்வை கொண்டவர்கள்தான். தமிழ்நாட்டில் எப்போதுமே திமுக தலைமையில் ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு அணி என்று பிரிந்து தேர்தல்களை சந்தித்தாலும் கூட அத்தனை கட்சிகளும் சமூக நீதி என்று வருகிற போது அதிலே ஒருங்கிணைந்து நின்றிருக்கிறோம் என்பதுதான் வரலாறு. ஆனால் பாரதிய ஜனதா, சங் பரிவார் அமைப்புகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வெறுப்பு அரசியலை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்தி வருவது ஆபத்தானது. அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. ஆகவே அதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக மக்கள், இது ஒரு மாபெரும் கருத்தியல் யுத்தம். இந்த யுத்தத்திலே தமிழ்நாட்டையும் காப்பாற்றியாக வேண்டும். அகில அளவில் அகில இந்திய அளவில் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாத்து நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும். அதற்கு ஏற்ப கூட்டணி கட்சிகளுக்கு, இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அவரவர் சின்னங்களில் வாக்களிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். நாங்கள் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறோம் என்றாலும் கூட நாற்பது தொகுதிகளும் சிறுத்தைகளின் தொகுதிகள் தான் என்கிற உணர்வோடு நாங்கள் களத்தில் இறங்குகிறோம். நாற்பது தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் தங்கள் கட்சியின் வேட்பாளர்கள் என்று கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டும். கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் வெற்றிக்கு அரும்பாடுபட வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுக்கிறேன்.
சார், பாஜக கூட்டணியில பாமக இணைந்திருக்கிறது, உங்களுடைய கருத்து?
அது அவர்களின் விருப்பம், அதிலே கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் எப்போதும் நான் ஒன்றை சொல்லி வந்திருக்கிறேன், அவர்கள் ஒரே சிந்தனை உள்ளவர்கள். சாதிய மதவாத அரசியலில் அவர்கள் திளைத்து கிடக்கிறார்கள். ஓபிசி மக்களுக்கு அல்லது எம்பிசி மக்களுக்கு எதிரான நிலைப்பாடாக இதை நான் பார்க்கிறேன். ஓபிசி மக்கள், குறிப்பாக எம்பிசி மக்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாதுகாப்பு அரணாக உள்ளது. மருத்துவ கல்வியில் அகில இந்திய கோட்டாவில் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை என்பதை கண்டறிந்து அதை இந்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பேரவையிலேயே மக்களவையிலேயே அதை கேள்வி எழுப்பியிருக்கிறோம். உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகள் அனைவரும் சேர்ந்து இதற்காக குரல் கொடுத்தோம். இன்றைக்கு அகில இந்திய அளவிலே ஓபிசி மக்கள் பனிரெண்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய அளவுக்கு அதில் இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த பெருமுயற்சியிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானது. ஓபிசி மக்களுக்கு, குறிப்பாக ஓ எம்பிசி மக்களை பாட்டாளி மக்கள் கட்சி கைவிட்டாலும் விடுதலை சிறுத்தைகள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், அவர்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுப்போம்.
தமிழக அரசியல் திமுக அதிமுக தான் இருக்கும், இருந்திருக்கு இதுவரையும். ஆனா இப்போ திமுக ஒரு பக்கம் அணி அமைச்சிருக்கீங்க, பாஜக தலைமையில நிறைய கட்சிகள் ஒரே அணியில திரண்டுட்டு இருக்காங்க, அதிமுக பக்கம் பெரிய கட்சிகள் போல. இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதா? இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ஒரே அணியாக இருக்கிறோம், கட்டுக்கோப்பாக இருக்கிறோம், தொடர்ந்து இணைந்து இயங்கி வருகிறோம். ஒரே கூட்டணியாக இருந்தவர்கள் சிதறி போனார்கள். பாஜக, அதிமுக, பாமக கூட்டணியினர். அந்த கூட்டணியில அதிமுக, பாமக இரண்டும் தான் வாக்கு வங்கியுள்ள கட்சி பாஜக கூட்டணியில. இப்போது அவர்கள் சிதறி நிற்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் பாஜகவோடு போய் சேர்ந்திருக்கிறது. அது ஜீரோ பிளஸ் ஒன்று என்று சேர்ந்தாலும் ஒன்றுதான் மதிப்பு. பாஜக ஜீரோ, பாமக ஒன்று என்று கணக்கு வைத்தால் அது ஒரு மதிப்பு தான். அதிலே பெரிய வாக்கு வங்கி வலிமை என்பது கூடவில்லை, பெருகவில்லை. மற்ற கட்சிகள் எல்லாம் கட்சிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற கட்சிகள் வாக்கு வங்கி உள்ள கட்சிகளாக தெரியவில்லை. இன்னும் அவர்களும் போய் தங்களை அதிலே இணைத்துக் கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. நாளையிலிருந்து வேட்புமனு தாக்கலுக்கான தேதி தொடங்குகிறது. இன்னும் பாட்டா இன்னும் பாஜக அணி உறுதிப்படுத்தப்படவில்லை, அதிமுக அணி உறுதிப்படுத்தப்படவில்லை. திமுக கூட்டணி தான் இங்கே ஒரு கூட்டணியாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, இணைந்து கட்டுக்கோப்பாகவும் இயங்குகிறது.
சார் ஏற்கனவே வெற்றி
சார், அதிமுகவோட வாக்கு வங்கியை அபகரிக்க நினைக்கும் பாஜகவினர் சொல்லி இத்தனை நாள் பேசிட்டு வந்த மக்கள் இப்போ வந்து பாமகவோட வாக்கு வங்கியை வந்து தங்களுடைய பக்கம் இழுக்கிறதுக்காக தான் அவங்க தங்களுடைய கூட்டணியில ராஜ்யசபா சீட்டு உள்ளிட்ட பத்து சீட்டை கொடுத்து அவங்களோட கூட்டணியில வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக ஒரு கருத்து இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரையில் தன்னோடு சேருகிற கூட்டணி கட்சிகளையே ஊடுருவி அவர்களை நீர்த்து போகச் செய்து வலுவிழக்கச் செய்வது அவர்களின் உத்திகளுள் ஒன்று. வட இந்திய மாநிலங்களில் அப்படி பல தோழமை கட்சிகளை அவர்கள் அப்படி டைலூட் செய்திருக்கிறார்கள், நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். அதிலே ராம்விலாஸ் பாஸ்வான் தலைமையிலான கட்சி, நிதிஷ்குமார் அவர்களின் தலைமையிலான கட்சி, மகாராஷ்டிராவிலே சிவசேனா கட்சி, இப்படி பல கட்சிகளை சொல்லலாம். தோழமை கட்சிகளுக்குள் ஊடுருவுவதும் அவர்களை தங்கள் வயப்படுத்திக் கொள்வதும் அதன் மூலம் அந்த கட்சிகளை உடைப்பது, பலவீனப்படுத்துவது, அவர்களையே தங்கள் கட்சியில் சேர்த்து கொள்வது என்கிற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது அவர்களின் வாடிக்கை. அதுபோலத்தான் இப்போது அதிமுகவையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள், பாமகவையும் செய்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் தெரிந்தே பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
சார், வருங்காலத்தில்
சார் ஏற்கனவே
சார் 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 மீண்டும் சிதம்பரம் தொகுதியில ரவி அவர்கள் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
வந்து தேர்தல்
விழுப்புரம் காரணம், இதில் என்ன காரணம் இருக்குது? இதில் காரணம் வந்து கட்சியில் முடிவு செஞ்சிருக்கோம், உயர்நிலைக்குள்ள முடிவு செஞ்சிருக்கோம்.
சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து
சார் ஏற்கனவே நீங்க வந்து விழுப்புரம் சிதம்பரத்துல போட்டியிட்டு வெற்றி அடைஞ்சாலும் இப்ப கள நிலவரப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முன்வைக்கப்பட்டுள்ள சவால்கள் என்னவா இருக்கு உங்களுடைய தொகுதிகள்ல?
அது களத்துக்கு போனால் தான் தெரியும்.
இப்ப வந்து பாஜகவுல பாத்தீங்கன்னா வந்து தேர்தல் யுக்தியா வந்து பிரச்சாரங்கள் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. பிரதமர் நிறைய வாட்டி வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல உங்களுக்கு முன் வைக்கப்பட்டுள்ள சவால்கள் ஒண்ணுமே இல்லையா
இல்லை, பாஜக வந்து இங்கே ஒன்றும் ஒரு பெரிய ரோல் எதுவும் பண்ணிட முடியாது. பிரதமர் வரலாம் போகலாம். அதனால் அவங்க வந்து பாமகவுக்குள்ளே ஊடுருவி ஏதாவது தங்கள் வாக்கு வங்கியை வலிமைப்படுத்திக் கொள்ள முடியுமே தவிர, இங்கே தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்கிறார்கள், அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவே பாரதிய ஜனதா மேற்கொள்ளவிருக்கிற எந்த மாய்மால அரசியலுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இரையாக மாட்டார்கள், பலியாக மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பெரும் மாற்றம் வரும். அதை முன் வச்சு தான் வந்து பாமக வந்து பாஜகவோட நாங்கள் கூட்டணியில் இணைந்து இருக்கிறோம்னு அன்புமணி சொல்றாரு. தமிழிசை ராஜினாமா செய்து தேர்தல் அரசியலுக்கு வராங்க. இதெல்லாம் வந்து பாஜக வேற அஹ், திட்டம் பண்றாங்களா, இல்ல அவங்க வந்து நாங்க இரட்டை இலக்குல வந்து வாக்கு சதவீதம் பெறுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வராங்க. அதெல்லாம் ஒரு மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் அவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள். இது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து எனக்கு இப்போ அரசியல் தேர்தல் அரசியல் அனுபவம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றிலேயே அவர்கள் வந்து திமுகவோடு கூட்டணி வைத்து பார்த்தார்கள். அதன் பிறகு அதிமுகவோடு கூட்டணி வைத்து பார்த்தார்கள். அவர்கள் இது புதிதல்ல. தமிழ்நாட்டுக்குள்ளே காலூன்ற முயற்சிப்பது என்பது புதிய முயற்சி அல்ல. ஒரே ஒரு வேறுபாடு என்னவென்றால், அந்த காலத்தில் கலைஞர், ஜெயலலிதா போன்ற கவர்ச்சி மிகு தலைவர்கள் இருந்தார்கள். அவர்களால் அப்போது பெரிய அளவிலே ஊடுருவ முடியவில்லை. இப்போது அந்த தலைவர்கள் இல்லை என்கிற நம்பிக்கையில காய் நகர்த்துகிறார்கள். எப்படியாவது காலூன்றி விட வேண்டும் என்று பகிரத முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ஆனாலும் நான் அடித்து சொல்கிறேன், ஜெயலலிதா அவர்களால் வளர்க்கப்பட்ட அதிமுகவும் சரி, கலைஞர் அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட திமுகவும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கு இடம் கொடுக்க வாய்ப்பில்லை என்று நான் நம்புகிறேன். முதலில் பாட்டாளி மக்கள் கட்சியை இவர்கள் இப்போது உள்வாங்கி இருப்பதன் மூலம் அந்த கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு முயற்சிப்பார்கள்.
சார், இந்த பிஜேபி
ஆகவே இவர்களுக்கென்று தனியே ஒரு வாக்கு வங்கி, புதிய இளைய தலைமுறையினரின் வாக்கு வங்கி உருவாவதற்கு வாய்ப்பில்லை. இவர்கள் நினைப்பதைப் போல தமிழ்நாட்டில் எளிதாக அவர்களால் எதையும் சாதித்து விட முடியாது.
சார்?
பிஜேபியை பொறுத்தவரை
மக்களவை தேர்தல் மக்களவை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வைக்கப்படக்கூடிய அந்த வாக்குறுதிகள் என்ன? எப்ப பிரச்சாரம் எல்லாம் தொடங்க போறீங்க?
அது தேர்தல் அறிக்கையை நாங்கள் சொல்லுவோம். வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு பிரச்சார உத்திகளையும் சொல்லுவோம். இப்போதைக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் களப்பணி ஆற்றுவதற்கான மேலிட பொறுப்பாளர்களாக வன்னியரசு, குணவழகன், நாவரசன் ஆகிய மூவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் மேலிட பொறுப்பாளர்களாக பாவரசு, சூக்கா விடுதலை செழியன், இரா கிட்டு ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த இரண்டு தொகுதிகளின் களப்பணிகளையும் தமிழ்நாடு அளவில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆற்ற வேண்டிய களப்பணிகள் குறித்தும் தோழர்களுக்கு உரிய வழிகாட்டுதலை தருகிற தேர்தல் பணி பொறுப்பாளராக, தலைமை ஒருங்கிணைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தலைமை தேர்தல் வியூக பொறுப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா நியமிக்கப்படுகிறார். Election strategy, the booth committee coordination, war room head என்கிற இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி சம்பந்தமான பொறுப்பாளராக ஆதவ் அர்ஜுன் நியமிக்கப்படுகிறார்.
சார், தெலுங்கானா தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி கவர்னராக
பிஜேபி பொறுத்தவரையிலும் தமிழகத்துல வந்து
ம்
இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தான்.
அதிமுக வந்து பிஜேபியினுடைய பி டீமாகத்தான் இங்கே கருதப்பட்டிருக்கிறது. தலித்துகளும் இஸ்லாமிய ஓட்டுகளை பிரிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு சூழ்ச்சியான நாடகம் நடக்குது அப்படின்னு சிஎம் கூட நீங்க வலியுறுத்தி இருக்கிறாரு. இது உங்களுடைய கருத்து?
இதை நான் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கருத்தியல் முரண் ஏற்பட்டு விலகி தனித்தனியே தேர்தலை சந்திக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற உத்திகளை கையாளுவது என்பது வாடிக்கையான ஒன்று. ஆகவே மோடி அவர்களோடோ அல்லது அமித்ஷா அவர்களோடோ முரண்பட்டு கருத்தியல் சார்ந்த முரண்களால் வெளியேறி அதிமுக தேர்தலை சந்திக்கவில்லை. உள்ளூர் தலைவர் அண்ணாமலையோடு ஏற்பட்ட முரண்பாடு, அவ்வளவுதான். அதற்காக அவர்கள் தனியே வந்திருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே நாம் சுட்டிக்காட்டியபடி தொடர்ந்து பாஜகவோடு பயணித்தால் தங்களின் அணிகள் கலகலத்து போய்விட வாய்ப்பு இருக்கிறது. கட்சியின் கீழ்மட்ட அளவிலான தொண்டர்கள் பாரதிய ஜனதா சதி அரசியலுக்கு இரையாகிவிடக்கூடாது என்கிற அச்சத்தாலும் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெளியே வந்து விடுவோம் என்று வெளியே வந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை எப்படி யூகமாக கணிக்க தோன்றுகிறது என்றால், சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக திமுக அணி பெற்றுவிடாமல் தடுப்பதற்கு, அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தையாவது சிதறடிப்பதற்கு தனித்து நிற்பது அவசியமானது என்கிற அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று நாங்கள் கணிக்கிறோம். ஆனாலும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு உண்மையை உணர்வார்கள். இந்தியா கூட்டணியில் வெற்றி பெறுகிற யாரும் தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜகவை ஆதரிக்கிற முடிவை எடுக்க மாட்டார்கள். அதிமுகவின் நிலையை அப்படி உத்தரவாதமாக சொல்ல முடியாது. இப்போது தேர்தலில் மைனாரிட்டிஸ் வாக்குகளை வாங்கிய பிறகு, வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் மறுபடியும் பாரதிய ஜனதாவுக்கு அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதை சிறுபான்மை சமூகத்தினர் உணர்ந்து வாக்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.
சார்.
சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தார்.
தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு?
விரைவில் வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொண்டு பேசி வருகிறோம். ஒவ்வொன்றாக அறிவித்து வருகிறோம். உங்களுக்கும் அறிவிக்கப்படும் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது.
சார்
தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் வந்து ராஜினாமா, தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செஞ்சுட்டு இப்போ வந்து எலெக்ஷன்ல நிக்க போறதா ஒரு தகவல் கூட
இல்லை, அதில் கருத்து சொல்கிறது ஒன்றும் இல்லை. அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஆளுநர் பதவிங்கிறது ஒரு எம்பி பதவியை விட, அமைச்சர் பதவியை விட பெரிய பெரியது தான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷனல் தகுதிப்படி பார்க்கிற போது. ஆளுநராக இருந்த ஒருவர் எம்பியாக வர நினைப்பது ஏன் என்று தெரியவில்லை.
சார் நம்ம நாட்டுல தேர்தல் கூட சம்மர் வெக்கேஷன்ல தான் நடக்குது. இப்போ வந்து இந்தியா கூட்டணி வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சிச்சிருக்காங்க.
என்டர்டெயின்மெண்ட்டா என்னது?
சம்மர் வெக்கேஷன்ல தான் நடக்குது, கேம்பெயின்லாம் போவோம், அந்த நேரம் ரொம்ப பரபரப்பா இருக்கும். அந்த நேரத்துல இந்தியா கூட்டணியினுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கும், மக்கள்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க தேர்தலில் நின்னது கிடையாது.
சிரிக்க தோன்றுகிறது. அவங்க சிரிப்பு மூட்டுறாங்க, சிரிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆனால் ஆனால் இது வரைக்கும் அவங்க தேர்தலில் நின்னது கிடையாது.
ஆ, அவங்க இதுவரையிலும் தேர்தலில் நின்னதில்லை.
இது வரைக்கும் தேர்தலில் நின்னது கிடையாது.
அதனால் அவங்களுக்கு ஆ பானை சின்னம்
பானை சின்னத்தை ஏதாவது சொல்கிறோம், எதனா ஒன்று சொல்கிறோமா?
அதான் பானை சின்னம் தான் சொல்லியாச்சு.
சரி சரி, இந்த மீட்டில்.
முதலே சொல்லிட்டேன்ல, பானை சின்னத்தில் தான் போட்டியிட போகிறோம். பானை சின்னத்துக்கு நாங்கள் வந்து நாலு ஸ்டேட்டுக்கு கேட்டு எழுதி கேட்டிருக்கோம். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாடு. அதனால் எங்களுக்கு காமன் சிம்பல் ஒதுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.